Hi guys, welcome to raasi galata. அட, கொக்கி போன ப்ளவுஸ் நம்மக்கிட்ட இருந்தால் அதை வச்சு கூட நம்மளால் சம்பாதிக்க முடியுமா, அது எப்படிரா அப்படின்னு தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட கொக்கி போன ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற டிப்ஸ் படி நீங்கள் வந்து அதை வந்து என்ன பண்ணுங்கள், அந்த கொக்கியெல்லாம் வந்து மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து கட்டிக்கோங்க. கட்டி நல்லா ஸ்ட்ராங்காக கட்டி கட்டி நீங்கள் பழகிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் கண்டிப்பாக எல்லார் வீட்டு பக்கத்துலையும் டெய்லர் இருப்பாங்க. நீங்கள் டெய்லர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவங்களே கொக்கி கட்டுறதுக்கு வந்து ஆளுங்களை வந்து தேடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கொக்கி போன பழைய ப்ளவுஸ் இருந்தால் எடுத்து நான் சொல்கிற டிப்ஸ் படி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அந்த கொக்கியை வந்து கட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு மினிமம் நீங்கள் ஒரு பத்து ப்ளவுஸ் கட்டினீங்கன்னா கூட ஒரு ப்ளவுஸுக்கு வந்து பாஞ்சு ரூபா அப்படின்னு கணக்கு பண்ணால் கூட நம்ம ஒரு நாளைக்கே வீட்டில் இருந்தபடியே முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட இது போல் ட்ரிம்மர் இருந்தால் எடுத்துக்கோங்க. ட்ரிம்மரில் வந்து நான் எப்படி இது போல் ஹோல்ஸ் போடுறேன்னு நீங்களும் அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அப்படி உங்ககிட்ட ட்ரிம்மர் இல்லைன்னா நீங்கள் ஊக்கில் கூட லைட்டாக குத்தி இது போல் துணியை வந்து தூக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொக்கியை வந்து இது போல் தலைக்கீழே வச்சு அந்த ஹோல்ஸில் வந்து சொருவி அப்படியே வந்து திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் சும்மா நிறையா குத்து ஃபுல்லாக அந்த கொக்கி ஃபுல்லாக வந்து நீங்கள் நூல் போடணுன்ற அவசியம் கிடையாது. ஒரு நாலஞ்சு வாட்டி நீங்கள் வந்து அந்த கொக்கியில் வந்து நூல் போட்டிங்கனாலே போதும், அந்த கொக்கி வந்து செம்ம ஸ்ட்ராங்காகிடும். ப்ளவுஸே கிழிஞ்சாலும் கிழியுமே தவிர அந்த கொக்கி வந்து அவுந்து வரவே வராது. ஏன்னா நம்ம அந்த துணியை வந்து அவ நீவி விட்டுட்டு நம்ம கொக்கியை வந்து ஜாயின் பண்ணி விட்டுருக்கோம்ல, ஸோ அதனால். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நூல் வந்து கொஞ்சம் ஒரு மூணு பட்டை அப்படி இல்லைன்னா நாலு பட்டை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் திக்காக நூல் போட்டுக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து அடிக்கடி அடிக்கடி போட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம ஒரே மொத்தமாக போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டுறதுக்கு வந்து இந்த மாதிரி மார்க்கிங் ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லா ப்ளவுஸ்லேயும் நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நமக்கு வந்து பார் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாரில் வந்து லாஸ்ட்டில் மட்டும் எக்ஸ்ட்ரா ஒன்று வந்து நமக்கு வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்ததும் வந்து நம்ம அதை தான் வந்து கட்டிக்கணும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நான் எப்படி கட்டுறேன்னு. ஃபர்ஸ்ட்டு வந்து டேரெக்டாக வந்து அதான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு ரெண்டு மூணு நாட் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த நாட்டை வந்து சுற்றி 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 வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன், ஒரு முடிச்சு முடிச்சு முடிச்சா போட்டிங்கன்னா சூப்பரான பார் வந்து ரெடி ஆகிடும். இந்த பார் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஒரு மூணு நாலு வாட்டி வந்து அந்த டைரெக்டாக வந்து நூல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ நம்ம அதுக்கப்புறம் சுற்றி சுற்றி இது போல் முடிச்சு போடுறதுனால நம்ம பார் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். உங்களுக்கு புரியலைன்னா நான் இந்த வீடியோவில் வந்து எப்படி போட்டிருக்கேன்னு கிளியராக வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் அந்த பார்லாம் எப்படி கெட்டியிருக்கேன் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும். பார் வந்து முடிச்சு போட்டு முடித்த பிறகு லாஸ்ட்டில் பின்னாடி திருப்பி நல்ல ஒரு டைட்டாக வந்து ஒரு நாட்டை வந்து போட்டு விட்டுக்கோங்க, அந்த பார் வந்து கழலாத இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் ப்ளவுஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து இது போல் மார்க்கிங். நீங்கள் வந்து நோட் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், நம்ம கொக்கி வரும் பார்த்திங்களா பட்டி, அந்த பட்டியை ஃபர்ஸ்ட்டு வந்து ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மூணாக மடிச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம மார்க் பண்ணதும் பாரும் கரெக்டாக இருக்குதான்ட்டு நம்ம என்ன பண்ணணும், நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் வந்து நீங்கள் வந்து ட்ரிம்மர் வச்சு கொஞ்சம் தூக்கிட்டு கொக்கியை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கொக்கி கட்டுறதா இருந்தாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா நீங்கள் நான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக கையிலே கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாலு வாட்டி, ஆனால் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா ஒரு மேக்ஸிமம் மூணுலேருந்து நாலு அப்படிலாம் அஞ்சு வாட்டி நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த கொக்கி வந்து கழலவே கழலாது. ஆனால் அதுவே நம்ம வந்து இது போல் ட்ரிம்மரை வச்சு தூக்கிட்டு நம்ம கொக்கியை வந்து அந்த ப்ளவுஸில் வந்து ஜாயின் பண்ணி விட்டுட்டு நம்ம கட்டினோம்னா அது வந்து நம்ம இவ்வளோ தையல் போட வேண்டியது கிடையாது. சும்மா ஒன்று ரெண்டு போட்டாலே போதும், நல்லா ஸ்ட்ராங்காகவே இருந்துக்கும். உங்களோட விஷ் தான், நீங்கள் வந்து எப்படி வேணால் வந்து நீங்கள் வந்து இந்த கொக்கியை வந்து கட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நாட் போட வேண்டியது ரொம்ப முக்கியம். நல்லா டைட்டாக வந்து நாட் போட்டுக்கோங்க, அந்த கொக்கி கழலாத இருக்கிற மாதிரி. அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எனக்கு வந்து கொக்கி வந்து நிற்கவே மாட்டேங்குது, அதை நம்ம கொக்கியை வந்து கட்டும் போது என்ன ஆகுது, வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது, இல்லை கோண கோணையாக வருது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காகவே இந்த டிப்ஸு. அதாவது என்னென்னா, அந்த கொக்கிக்கு ரெண்டு ஹோ இது இருக்கும் பார்த்திங்களா, நம்ம நூல் போட்டு கட்டுறது, அந்த இடத்த மட்டும் என்ன பண்ணணும், கொஞ்சம் விரிச்சா மாதிரி ஆக்கிடணும். நம்ம விரிச்சா மாதிரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாம், இது போல் எப்பவும் போல் கட்டினோம்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த கொக்கி வந்து நவுண்டுக்கிட்டு நவுண்டுக்கிட்டு போகுது அப்படின்ற கவலையே இல்லாத நம்ம என்ன பண்ணலாம், சூப்பராக கட்டிடலாம். அந்த கொக்கியும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த கொக்கியில் வந்து அந்த ரெண்டு ரவுண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வந்து அந்த நூல் போடுறதுக்கு அது வந்து எப்படி கொஞ்சம் லைட்டாக விரிச்சா மாதிரி ஆக்கி வச்சுருக்கேன்ட்டு. அடுத்ததாக எம்மிங். எம்மிங் வந்து எப்படி பண்ணணும்னா, ரெண்டு நூல் போட்டுக்கோங்க. ரெண்டை வந்து நாலு ஆக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நூல் போட்டுக்கணும். ஆனால் வந்து ரெண்டுத்தில் மட்டும் தான் முடிச்சு போடணும். ரெண்டு வந்து கொஞ்சம் பாதியிலே அப்படியே இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். இது போல் நான் எப்படி எம்மிங் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து நம்ம வந்து குத்தி குத்தி குத்தி, அதாவது லைட்டாக ஒரு நூல், அதை அங்கே வந்து எப்படின்னா ஒரே ஒரு நூல் நம்ம எம்மிங் பண்ணியிருக்கதே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பழைய ப்ளவுஸில் வந்து எம்மிங் பண்ணி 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 பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் டெய்லர் வந்து கண்டிப்பாக உங்களை நம்பி வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து எனக்கு தெரிஞ்சு எம்மிங் பண்ணுறதுக்கெலாம் வந்து தனி காசுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வர டெய்லர் எப்படி கொடுப்பாங்கன்னா, கொக்கி பார் மட்டும் இருந்தால் பாஞ்சு ரூபாய், எம்மிங்கும் இருந்துச்சுன்னா இருபது ரூபா அப்படின்ற மாதிரி தருவாங்க.
இது போல் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா போதும். உங்கள் பழைய ப்ளவுஸை வச்சு நீங்கள் கற்றுக்கிட்டு அதை வச்சு உங்கள் பக்கத்தில் இருக்க டெய்லரிங் கிட்ட நீங்கள் வந்து தச்சு காட்டினீங்கனாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். ஏன்னா டெய்லர் கடை இல்லாத தெருவே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ இருக்கிற சூழ்நிலை மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலும் டெய்லருங்க நிறையா பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் வச்சு கொக்கி கட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும். தச்சு முடிச்சிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணோன்னா, நம்ம கட்டின கொக்கி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொக்கியும் பாரும் பூட்டி பாருங்கள். அதுக்கப்புறம் எம்மிங் எல்லாம் கரெக்டாக இருக்கா, அந்த லைட்டாக இழுத்துக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ளவுஸில் எம்மிங் எதுவும் இல்லை. இது போல் ரெண்டு தையல் வந்துருந்துச்சுன்னா அந்த இடத்துல எம்மிங் போட வேண்டாம். ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு எம்மிங் இருக்கா இல்லையான்னு டவுட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் டெய்லரையே கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கொக்கி கட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் எதுன்னா இந்த ட்ரிம்மர், ஊசி, அதுக்கப்புறம் மார்க்கர். இது மூணு இருந்தாலே போதும். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பழைய ப்ளவுஸில் வந்து தச்சு பார்த்து நீங்கள் நல்லா தேறிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க டெய்லர்கிட்ட நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களாலேயும் முந்நூறுபாலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் ஒரு நாளைக்கு சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை போல் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galata. நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கிற டைமில் என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா இல்லை இப்போ நான் சொல்லி தான் தெரியுமான்ற விஷயத்தை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.